நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே சென்மமும் மரணமும் இன்றி தீருமே இன்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால் கம்பர் ராம எனும் இரண்டு எழுத்து மந்திரத்தை சொன்னாலே நன்மையும் செல்வமும் என்றும் அருளும் தீமையும் பாவமும் சிதைந்து தேய்ந்து போகும் பிறப்பு இறப்பு என்னும் பிறவிச் சுழற்சி இல்லாது போகும் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் இன்னி அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த குழந்தைகளுக்கான வால்மீகி ராமாயணம் தொடர் முடிவுக்கு வரப்போகுது தொண்ணூற்றி ஒம்போது அத்தியாயங்கள் தொண்ணூற்றி ஒம்பது வாரங்கள்னு நினைக்கும்போது பிரமிப்பாக இருக்குது ஆரம்பத்தில் இருந்து முடியிற வரைக்கும் இது தொடர்ந்து நடைபெறுறதுக்கு இறைவன் அருள்தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால் ஸ்ரீ ராமபிரான் பாதங்கள்லையும் அன்னை சீதாதேவி பாதங்கள்லையும் ஆஞ்சநேயரோட பாதங்கள்லையும் என்னோட நன்றியை சமர்ப்பிச்சுக்கிறேன் அவங்களோட அருளை தொடர்ந்து வேண்டி என் நன்றிகளை சமர்ப்பிச்சுக்கிறேன் இந்த தருணத்தில் நான் நன்றி கூற வேண்டிய இன்னொருத்தரும் இருக்காரு அவர் வேறு யாரும் இல்லை என்னோட அப்பா அதான் வருது தாத்தா ஆரம்பத்தில் நொய் நொய்னு அவரை வந்து நான் அரிச்செடுத்து இந்த தொடரை எழுத வச்சாலும் வார வாரம் தொடர்ந்து எழுதி கொடுத்த அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் இந்த தொடர் அவர் இல்லனா நடந்திருக்க வாய்ப்பே இல்ல சரி தொண்ணூத்தொம்பது வாரங்கள் முடிஞ்சிருச்சு அடுத்தது என்ன அப்படின்னு யோசிச்சா அதை விட பிரமிப்பாக இருக்குது நூறாவது வாரம் வால்மீகி ராமாயணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வர உங்களோட குரல் பதிவுகளை பதிவு பண்ணணுன்ற ஆசை இருக்குது இதை கேட்டுட்டு வர குழந்தைகளோ பெற்றோர்களோ தாத்தா பாட்டிகளோ யாராக இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு ஒலிப்பதிவை அனுப்புங்க அதை எல்லாத்தையும் இணைச்சி நூறாவது அத்தியாயமாக வால்மீகி ராமாயண தொடரோட முடிவாக நாங்கள் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றோம் நீங்கள் அனுப்ப வேண்டிய எண் நைன் ஒன் செவன் சிக்ஸ் ஃபைவ் எயிட் த்ரீ சிக்ஸ் ஒன் எயிட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை ஆட் பண்ணுறோம் கண்டிப்பாக தொடர்ந்து கேட்டுட்டு வர எல்லாரும் உங்களோட குரல் பதிவுகளை எங்களுக்கு அனுப்பிவிடுங்க சரி இன்னி கதைக்கு போகலாமா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோடய வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் ராமர் பரதனோட மகன்களுக்கும் லக்ஷ்மணனோட மகன்களுக்கும் நாடாள ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்ததை பார்த்தோம் இப்படியா ராமர் அயோத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நாடாண்டது பதினோராயிரம் வருஷங்கள் அப்படின்னு உத்தரகாண்டத்தில் சொல்லியிருக்கு குழந்தைங்களா ஒரு எண்ணிக்கையோட ஆயிரம் அதாவது சகசரம் அப்படிங்கிற பதத்தை சேர்த்து அதை ஒசத்தியாக சொல்கிறது ஒரு வழக்கம்னு முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருந்தோம் ஞாபகம் இருக்கா அப்படி தான் இதையும் எடுத்துக்கணும் அப்படின்னா பதினோரு சகசிரம்ங்கிறத பதினோரு வருஷம்னு எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது சரிபடாது ஏன்னா ஏற்கனவே நாம் சத்ருகுணன் பதினஞ்சு வருஷம் ராமரை பார்க்க வந்தான்னு சொல்லியிருக்கோம் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு ஆயிரம் வருஷங்கள் அப்படிங்கிறத பதினோரு ஆயிரம் நாட்கள்னு எடுத்துக்கலாம் ராமர் ஆண்ட ஒவ்வொரு நாளும் ஒரு வருஷத்துக்கு சமானமாக அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விதத்தில் பார்த்தா பதினோராயிரம் நாட்கள்ங்கிறது கிட்டத்தட்ட முப்பது வருஷங்கள்னு வரும் அது நம்மளால் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது எது எப்படியோ ராமர் பல வருஷங்கள் ஆட்சி பண்ணார்னு நாம் பொதுவாக வச்சுக்கலாம் இப்போ ராமர் தன்னோட அவதாரத்தை முடிச்சுக்கிட்டு வைகுண்டத்துக்கு திரும்புகிற வேலையும் வந்தாச்சு அதனால் காலதேவனான யமன் தானே நேர்ல போய் ராமருக்கு அதை ஞாபகப்படுத்திடணும்னு தீர்மானிச்சு ஒரு ரிஷியோட வேஷத்துல ராமரோட அரண்மனை வாசலுக்கு வந்து சேர்ந்தான் அங்கே இருக்கிற லக்ஷ்மணன் கிட்ட நான் அதிபலாங்கிற ஒரு ரிஷியோட தூதனா வந்திருக்கேன் எனக்கு ராமரை உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறான் லக்ஷ்மணனும் கிட்ட போய் சொல்ல ராமர் உடனே அவரை வரச் சொல்லி அவரை வணங்கி உபச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு என்ன விஷயம்னு விசாரிக்கிறார் ராமா நான் மகா முனிவர்கிட்ட இருந்து கொண்டு வந்திருக்கிற செய்தியை நாம் ரெண்டு பேரும் ஒரு தனியான இடத்துல பேசிக்கிறது அவசியம் அதோடு நாம் பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது உள்ளே வந்து நாம் பேசுகிறத கேட்டாலோ இல்லை பார்த்தாலோ அது விபரீதம் ஆகிடும் அப்படி யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள நீ கொன்று போட்டுடணும் அப்படின்னு சொன்னால் வேஷத்தில் இருந்த யமதேவன் ராமரும் லக்ஷ்மணனை கூப்பிட்டு தம்பி அரண்மனை வாசலை நீயே காவலுக்கு நின்னுக்கோ நாங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பேச போகிறதுனால அதை யாரும் கேட்கவோ பார்க்கவோ கூடாது அதனால் யாரும் உள்ளே வராத மாதிரி நீ பார்த்துக்கோ அப்படி யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கள நானே கொன்று போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ராமர் ஒரு தனி அறைக்கு யமதேவனை கூட்டிக்கிட்டு போகிறார் அப்போ யமதேவன் பேச ஆரம்பிக்கிறான் ராமா நான் யார் பரபிரம்மமான உங்களோட மாயைக்கு பிறந்த யமதேவன் என் சகோதரர்களான அசுரர்கள் மது கைடபனையும் பிரம்மாண்டமான பாம்பான அனந்தனையும் நீங்கள் தான் படைச்சிங்க நான் தான் எல்லா ஜீவர்களோட அழிவுக்கு அதிபதியாக இருக்கிறவன் நீங்க முன்னொரு காலத்தில் என்ன உயிர்களை உற்பத்தி செய்ய சொன்னீங்க அப்படி ஜீவர்கள் ஏராளமாக உண்டான போது எனக்கு அவங்கள காப்பாற்றுற சக்தி இல்லைன்னு பரம்பொருளான உங்ககிட்ட சொன்ன போது நீங்கள் காக்கும் கடவுளான விஷ்ணுவா உருவம் எடுத்துக்கிட்டு தேவர்களையும் மானுடர்களையும் காக்கிற பொறுப்பை ஏற்றுக்கிட்டீங்க குறிப்பாக வானுலக தேவர்களுக்கு நீங்க எப்பவும் பாதுகாப்பாக இருந்தீங்க தேவர்களுக்கும் மானுடர்களுக்கும் கொடுமை செஞ்ச பொல்லாத ராட்சசன் ராவணனை கொல்றதுக்காக நீங்க மனுஷனா அவதாரம் எடுத்து வந்தீங்க அப்படி வரும்போது நான் ராவணன் அழித்து இந்த பூமியில் பதினோராயிரம் வருஷம் ஆட்சி பண்ணிட்டு திரும்பி வருவேன்னு சொன்னீங்க ராமா நீங்கள் சொன்ன அந்த பதினோராயிரம் வருஷங்கள் முடிவுக்கு வர சமயம் வந்தாச்சு வானுலக தேவர்கள் எல்லாரும் உங்களை எப்போ பழையபடி தங்கக்கூட உங்களோட விஷ்ணு ரூபத்தில் பார்க்க போகிறோன்னு ஏக்கத்தோடு காத்துட்ருக்காங்க அதனால் ஸ்ரீராமா நீங்கள் மேலுலகம் திரும்ப வரதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த தான் பிரம்மதேவர் சொற்படி நான் நேரில் வந்திருக்கேன் எல்லாமே உங்களோட விருப்பம் நீங்கள் ஒருவேளை இன்னும் கொஞ்சம் காலம் பூமியிலேயே இருக்கலாம்னு தீர்மானிச்சா அதுவும் உங்கள் இஷ்டந்தான் இதை சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் அப்படின்னா அதை கேட்டு ராமர் சந்தோஷப்பட்டு மகனே நீ வந்து சொன்னது நல்லது தான் நானும் இதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு தான் இருந்தேன் நான் இந்த பூ உலக விட்டு கிளம்பி என் வரவுக்காக காத்துட்டு இருக்கிற தேவர்களோடு வந்து சேர்ந்துக்கிறேன் பிரம்மதேவர் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார் இப்படி யமதேவன் ராமர் கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போது அரண்மனை வாசலில் ரிஷி துர்வாசர் வந்து நிற்கிறாரு குழந்தைங்களா நீங்கள் மகாபாரதமோ இல்லை வேற புராண கதைகளோ கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷி துர்வாசரை பற்றி தெரிஞ்சிருக்கும் தேவரிஷி நாரதரும் சரி ரிஷி துர்வாசரும் சரி நிறைய கதைகளில் வருவாங்க நாரதர் உலக நன்மைக்காக ஏதாவது கலகம் மூட்டி விடுற வேலையை செய்வார் துர்வாசரோ பயங்கர கோவக்கார ரிஷி அவரும் விதிப்படி நடக்க வேண்டிய சில காரியங்களை நடத்தி வைக்கிறதுக்காக வருவார் அவர் பேச்சை யாராவது கேட்கலைன்னா அவருக்கு சட்டுன்னு பயங்கரமாக கோபம் வந்து சாபம் கொடுத்துருவார் இல்லை வந்த காரியத்தை நடத்தி வைக்க சாபம் கொடுத்துடுவேன்னு பயமுறுத்துவார் ரிஷி துர்வாசரை பார்த்ததும் லக்ஷ்மணன் அவரை பணியோட வணங்கி என்ன காரியமாக வந்திருக்காருன்னு விசாரிச்சான் லக்ஷ்மணா எனக்கு அவசரமாக ராமரை பார்த்தே ஆகணும் நீ உடனே என்னை அவர்கிட்ட கூட்டிக்கிட்டு போ அப்படின்னாரு அவன் சுவாமி ஒரு ரிஷி ராமரை பார்க்க வந்து ஏதோ அதிமுக்கியமான காரியம் சம்மந்தமாக ராமர் கூட தனிமையில் பேசிக்கிட்டு இருக்காரு இப்போ யாரையும் உள்ளே விட வேண்டான்னு எனக்கு உத்தரவு தந்திருக்கார் அதனால் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் நேரம் காத்துட்ருக்கணும் அப்படின்னு சொன்னான் லக்ஷ்மணா உடனே நீ போய் ராமர்கிட்ட நான் வந்திருக்கிற விஷயத்த சொல்லலைனா நான் ராமரையும் உன்னையும் பரத சத்ருகுனர்களையும் சபிப்பேன் இந்த அயோத்தையும் மற்ற நகரங்களும் அழிஞ்சு போக சாபம் கொடுப்பேன் என் கோபம் கூடிக்கிட்டே வருது அப்படின்னாரு ஐயோ இந்த கோவக்கார முனிவரோட சாபத்தால் சகலமும் அழிஞ்சு போகணுமா என்ன இதை விட நான் ஒருத்த மட்டும் அழியிறது எவ்வளவோ மேல் பேசாமல் நான் ராமர் பேச்சை மீறி உள்ளே போய் இவர் வந்திருக்கிற விஷயத்த சொல்லிடுறேன் ராமர் என்னை கொன்று போடட்டும் பரவாயில்ல அப்படின்னு தீர்மானிச்சு உள்ள போய் ராமர்கிட்ட துர்வாச முனிவர் வந்திருக்கிற விஷயத்த சொல்றான் ராமர் உடனே யமதேவனுக்கு விடை கொடுத்து அனுப்பிட்டு வாசலுக்கு ஓடி வந்து துர்வாச முனிவரை வணங்கி வரவேற்கிறார் ராமா நான் ரொம்ப காலமா எதுவும் சாப்பிடாம ஒரு தவம் பண்ணி தான் முடிச்சேன் எனக்கு பயங்கரமா பசிக்குது நீ தான் எனக்கு சாப்பாடு தரணும் அப்படின்னு கேட்குறாரு ராமரும் அவரை உடனே உள்ள கூட்டிக்கிட்டு போய் திருப்தியா சாப்பாடு படைச்சு அவரை சந்தோஷப்படுத்தி அனுப்பினார் அப்புறம்தான் ராமருக்கு ஞாபகம் வருது அவரோட கட்டளைய மீறி யமதேவனோடு அவர் பேசிட்டு போது லக்ஷ்மணன் உள்ள வந்தான் அப்படிங்கிறது அவர உடனே பயங்கர வேதனையும் சோகமும் வந்து சூழ்ந்துடுது அவர் இப்போ தான் உசுறுக்குசுரான தம்பி லக்ஷ்மணனை கொன்னு போட்டாகணும் அது சாத்தியமா என்ன ஆனாலும் அவருக்கு இப்பதான் தெரிஞ்சு போயிடுச்சே தான் பூமியை விட்டு வைகுண்டம் திரும்ப நேரம் வந்தாச்சுன்னு இப்ப பலதும் தான் நடக்கும் எதையும் தடுக்க முடியாதுன்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு லக்ஷ்மணன் சிரிச்ச முகத்தோட ராமரை பார்த்து ராமா நீ வருத்தப்படாத நல்லதோ கெட்டதோ எல்லாம் விதிப்படி நடக்குது நீ சொன்ன வாக்கை காப்பாற்றி தான் ஆகணும் அதான தர்மம் அதனால் உன் கையால் எனக்கு மரணம் வந்தா அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறான் ராமர் வசிஷ்டர் வாமதேவர் மற்ற மந்திரிகளை கூப்பிட்டு நடந்ததை சொல்லி ஆலோசனை கேட்குறாரு அப்போ மற்றவங்க எல்லாரும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வாய முடிருக்கும் இருக்கும்போது வசிஷ்ட முனிவர் எழுந்து ராமா விதிப்படி நீ லக்ஷ்மணனை நிரந்தரமாக பிரியற நேரமும் நீயும் உலகத்திலேருந்து கிளம்புற வேலையும் வந்தாச்சு அதனால் நீ லக்ஷ்மணனை இருந்து பிரித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு உடனே ராமர் லக்ஷ்மணனை பார்த்து தம்பி ஒருத்தனை அழிக்கிறதும் அவனை முழுசாக துறக்கிறதும் சமம் தான்னு முனிவர்கள் சொல்வாங்க அதனால நான் உன்னை இப்பவே துறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அடுத்த கணம் லக்ஷ்மணன் ராமரை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் அவன்தனோட அரண்மனைக்கே போகலை நேராக வெளியே கிளம்பி சரையு நதிக்கரைக்கு போகிறான் நதி நீரில் வாய் கொப்பளிச்சுட்டு லக்ஷ்மணன் அங்கேயே தன் மூச்சை முழுசாக அடக்கி அங்கேயே உயிரை விட்டுடுறான் அவனுடைய இந்த அற்புதமான செயலை பார்த்து தேவர்கள் பூ மாறி பொழியிறாங்க பகவான் விஷ்ணுவோட கால் பாகமான லக்ஷ்மணனோட ஜீவனை தேவேந்திரன் தனக்குள்ளே இழுத்துக்கிட்டு இந்திரலோகத்துக்கு திரும்பி வரும்போது தேவர்கள் எல்லாம் லக்ஷ்மணனை பூஜிக்கிறாங்க குழந்தைங்களா இப்படியா ராமலக்ஷ்மணர்களுக்குள்ள கடைசியாக பிரிவு வந்து லக்ஷ்மணன் முதல்ல மேலுலகம் போய் சேர்ந்துட்டான் இனி ராமரும் தான் கிளம்புறதுக்கான முன்னேற்பாடுகளை பண்ண ஆரம்பிக்கிறார் அவர் லவ குச்சர்களுக்கு ஆட்சி பொறுப்பை தர தீர்மானிக்கிறார் ஆனா அந்த தீர்மானத்துல அயோத்தி நகரத்தோட ஆட்சி உட்படல அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அத பின்னாடி கேட்கலாம் அவர் பரதனை கூப்பிட்டு பரதா நான் எல்லாத்தையே திறந்து தம்பி லக்ஷ்மணன் போன வழியில நானும் மேலுலகம் போக நேரம் வந்தாச்சு என் கூடவே நீயும் சத்ருகுணனும் வருவீங்க உடனே சத்ருகுணனை அவசரமாக கூட்டிகிட்டு வர ஆட்களை அனுப்பு நம்ம நாட்டை ரெண்டாக பிரித்து வட கோசலை பகுதிய லவனும் தென் கோசலை நாட்டு பகுதியை குச்சனும் ஆட்சி பண்றதுக்கான ஏற்பாடுகளை உடனே செய் நான் இந்த உலகத்தை விட்டு கிளம்ப போற செய்தியை என் உயிர் நண்பர்களான வானர மன்னன் சுக்ரீவனுக்கும் ராட்சச மன்னன் விபீஷணனுக்கும் அவசர செய்தியாக தெரிவிக்க ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னார் ராமர் இந்த உலகத்தை விட்டே கிளம்ப போகிறாருங்கிற செய்தி காட்டுத்தீ மாதிரி பரவ அயோத்தி மக்கள் எல்லாரும் பெரும் கூட்டமாக திரண்டு அரண்மனைக்கு வந்து ராமரை பார்க்க வந்துட்டாங்க வசிஷ்ட முனிவரோட ஆலோசனைப்படி ராமர் நகர மக்கள் அங்கே வந்து பார்த்து உங்களுக்கெல்லாம் என்கிட்ட இருந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு அப்போது அயோத்தி மக்கள் எல்லாம் ஒரே குரல்ல ராமா நீங்களே கிளம்பி போயிட்டா அப்புறம் எங்களுக்கு உயிர் வாழறதில் என்ன அர்த்தம் இருக்குது அதனால் நீங்களே தயவு செஞ்சு எங்கள் எல்லாரையும் எங்கள் புள்ள குட்டிங்களோட சேர்த்து உங்க கூடவே கூட்டிக்கிட்டு போயிடணும் எங்களோட ஒரே ஆசை அதுதான் அது மட்டும் நடக்கலனா நாங்கள் எல்லாரும் அயோத்தியை காலி பண்ணிக்கிட்டு காட்டுக்கோ இல்லை கண் காணாத ஏதாவது இடத்துக்கோ போக வேண்டியதுதான் இல்ல இல்லை கடலில் போய் விழறது தான் எங்களுக்கு வழி அதனால் ராமா எங்களையும் நீங்கள் கூடவே கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க அயோத்தி மக்கள் தான் மேலே வச்சிருக்கிற அளவிட முடியாத அன்பால ராமர் மனசு நிகழ்ந்து போய் சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு பரதன் தகவல் சொல்லி அனுப்பிச்ச விவரம் கேட்டதும் சத்ருக்னன் தன்னோட நாட்டை மதுரா விதிஷான்னு ரெண்டு பகுதிகளாக பிரித்து தன்னோட ஒரு மகனான சுவாகுவ மதுராவுக்கும் ரெண்டாவது மகனான சத்ருகதிய விதிஷாவுக்கும் மன்னர்களா ஆக்கி முடிசூட்டிட்டு உடனே கிளம்பி அயோத்திக்கு வரான் ராமர் மேலுலகம் திரும்ப தீர்மானித்த செய்தி வந்து சேர்ந்ததும் சுக்ரீவனும் அங்கதனுக்கு ஆட்சி பொறுப்பை தந்துட்டு ஹனுமாரும் ஏராளமான வானரர்களும் புடைசூழ அவசர அவசரமாக கிளம்பி அயோத்திக்கு வந்து சேர்றான் சுக்ரீவன் ராமரை வணங்கி ராமா நீ இந்த உலகத்தில் இல்லைனா எங்களுக்கு இங்கே இன்னும் வாழ்ந்து எவனோட பிடியில் சிக்கி ஒரு நாள் செத்து போகிறதுல விருப்பம் இல்லை அதனால் நீ உன் கூடவே எங்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு ராமரும் ஒத்துக்கிறாரு ஹனுமார் கிட்ட ராமர் ஹனுமார் நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி என் நாமமும் கதையும் இந்த உலகத்தில் நிலையா நிற்கிற காலம் வரைக்கும் நீயும் அதை கேட்டு ஆனந்தப்பட்டுக்கிட்டு இந்த பூ உலகிலேயே இருப்பாய் அப்படின்னு சொல்ல ஹனுமாரும் சந்தோஷத்தோடு ஒத்துக்கிறாரு இதே மாதிரி விபீஷணனும் அவனுக்கு நெருக்கமான ராட்சசர்களும் அயோத்திக்கு வந்து சேர்றாங்க விபீஷணன் கிட்ட ராமர் ராட்சசர்களோட மன்னா இந்த பிரபஞ்சத்தில் சூரிய சந்திரர்கள் இருக்கிற வரைக்கும் என்னோட பேரும் சரிதமும் நிலச்சி நிற்கிற காலம் வரைக்கும் நீ உன் உடம்பை வச்சுக்கிட்டு இலங்கையிலே இருந்து ஆட்சி பண்ணு மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடு என்னோட பிரதிநிதியாக நீ இந்த உலகத்தில் இருப்ப இக்ஷ்வாக்கு குலத்தோட தெய்வமான ஜெகந்நாதரை நீயும் எப்பவும் வணங்குவாய் அப்படின்னு சொல்கிறாரு இப்படியா ராமர் தன்னோட அவதாரத்தை முடிச்சுக்கிட்டு கிளம்ப எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி முடிச்சாங்க குழந்தைங்களா மகாவிஷ்ணுவான ராமர் எப்படி வைகுண்டத்துக்கு திரும்பி போனார் அப்படிங்கிறத அடுத்த வாரம் கேட்கலாம் ராமரோட அவதாரம் முடிகிறதோட இந்த தொடரும் இதோ அடுத்த வாரம் முடிவுக்கு வரப்போகுது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ராமாயண தொடரை பற்றின எண்ணங்களையும் கருத்துக்களையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் குரல் பதிவு அனுப்புங்க அனுப்ப வேண்டிய எண் நைன் ஒன் செவன் சிக்ஸ் ஃபைவ் எயிட் த்ரீ சிக்ஸ் ஒன் எயிட் சரி அடுத்த வாரம் சந்திக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க